இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் மீனாவை பார்த்து எதுக்காக நீ மயில் வீட்டை போயிட்டு வந்த நீ என்று கேட்கிறார். மேலும் அவங்க அண்ணனை ஏமாத்திட்டு போனவங்க அவங்கள எதுக்காக போய் பார்த்தனி என்று கோபமாக கேட்கிறார். பிறகு மீனா மயில் அக்கா போன் பண்ணி கொண்டிருந்தாங்க, அதுதான் அங்கே போனான்னு சொல்கிறார். அதை கேட்ட செந்தில் நீ அங்கே போனது வீட்டை வந்து இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் என்று யோசிச்சியான்னு சொல்கிறார்.
அதுக்கு
அதுக்கு மீனா நீங்கள் மட்டும் வீட்டை பிடிக்காத வேலையெல்லாம் செய்தீங்க, அப்பெல்லாம் வந்து நீங்கள் யோசிச்சிங்களா என்று கேட்கிறார். அதனை அடுத்து செந்தில் நீ அங்கே போனது தப்புன்னு சொல்கிறார். மறுபக்கம் சரவணன் பழனி கிட்ட எல்லா உண்மையும் வீட்டை தெரிஞ்சப்போ கூட அவள் அதை நினைச்சு ஃபீல் பண்ணல, அதில் இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தான் யோசிச்சான்றதுடன் கல்யாணம் பண்ணாமல் வாழ்றது எவ்வளவோ நல்லதுன்னு சொல்கிறார். அதை கேட்ட பழனி ஷோக் ஆகிறார். அதனை அடுத்து எல்லாரும் சேர்ந்து குடிச்சு கொண்டிருக்கிறாங்க. பிறகு கதிரும் சரவணனும் குடிச்சிட்டு வீட்டை வந்திருக்கிறத பார்த்த பாண்டியன் பிரச்சனையால குடிக்க ஆரம்பிக்காதீங்கன்னு சொல்கிறார். அதனை அடுத்து ராஜி இந்த பழக்கம் எல்லாம் வந்து தேவையா என்று கோபத்தோடு கேட்கிறார். அதை கேட்ட கதிர் இருந்தாலும் இவளுக்கு இவ்வளவு திமிர் கூடாதுன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.